Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? காலையிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் எனக்கு போட்டாங்க, சஞ்சீவ் பலியான் தான் கோச் ஆகிட்டாராம் சார் தமிழ் தலைவாஸுக்கு, அதை பற்றி பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க, நாங்கள் சப்ஸ்கிரைபர் கேட்குறோம், இது கூட பண்ண மாட்டீங்களா, எவ்வளோ வருஷமாக கூட சப்ஸ்கிரைபராக இருக்கோம், அந்த மாதிரி நிறைய பேர் அன்பு கட்டளை, அன்பு தொல்லைகள் சொல்லணும் கொடுத்துட்டு இருந்தீங்க. Thank you so much. ஏன்னா அது காரணம், நேற்று வந்து சேரன் அண்ணாவையும் உதயகுமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணால் அடுத்த ஸ்டாஃப், அடுத்த கோச் வந்து தானே ஆகணும். அது உடனே அனௌன்ஸ் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் உடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் லேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நேற்று சிஇஓ ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாரு, நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இன்டர்னல் நிறையா சேஞ்சஸ்லாம் இருக்க போது ஃபேன்ஸுக்கு எது பிடிக்குமோ அதுபடி நடக்கும், don't worry and thank you so மச்னு உதயகுமாரும் சேரன் அண்ணாங்க thanks போட்டு அவங்க சோஷியல் மீடியா போல் எல்லாத்துலேயும் போட்டாங்க. நாங்களும் வீடியோ போட்டோம், நீங்களும் பார்த்தீங்க. ரைட், இப்போ இந்த சஞ்சீவ் பலியானுக்கு வருவோம். பாயிண்ட், நான் நீங்கள் பதில் போட்ட அத்தனை பேர்ட்டையும் நான் கேட்ட ஒரே கேள்வி தான், எங்கே பார்த்தீங்க இந்த நியூஸ்ன்ட்டுன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த நியூஸ் வரல. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க, அந்த சேனலில் சொன்னாங்க சார், இங்கே சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்னு. பாருங்க, நான் பவன் ஷெராவத் இன்ஜூரி ஆகும்போதே நான் சொன்னேன், அங்கே சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க, அந்த சைக்கிள் எடுத்துன்னு வராரு அப்பயே சொன்னேன் இவர் இந்த சீசன் விளையாட மாட்டாருன்னு. சில இன்ஜுரிலாம் பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் வெறும் ரூமரை நம்பிக்கிட்டு உங்களையும் போட்டு குழப்பிட்டு என்னையும் போட்டு குழப்பிட்டு கேட்குற ஒரே கேள்வி தான், ஏதாவது தமிழ் தலைவாஸ் அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்திருக்கா? ட்விட்டரோ ஃபேஸ்புக்கோ, அதான் அந்த எக்ஸ் தளமாகட்டும், இன்ஸ்டாவாகட்டும், அவங்களோட யூடியூப் சேனல்லையோ ஏதாவது லீடிங் நியூஸ் பேப்பர் சொன்னாங்களா? நம்புங்க. சில பேர் நிறைய பேர் வியூஸ்க்காக சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு தெரிஞ்சிட போகுது. அதுக்காக அவர் வரமாட்டார் நான் சொல்லலை, வரலாம், பட் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரலையே. இவர் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னவங்க இவரை எடுத்துட்டோன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நரேந்திர ரேதுலாம் எடுத்தோன்னு ஒரு 10 நாள் முன்னாடியே சொல்ல இவங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். ஸோ அதனால் டிலே பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே ஸ்பெகுலேஷனுக்கு. அண்ட் இப்போதைக்கு அவர் மட்டும் அவைலபிளாக இருக்கலாம். இன்னும் நிறைய பேர் அஜய் மன்பிரீத் வரணும். மன்பிரீத் எப்படி வருவார்? நல்ல கோச்சு, கப்பு ஜெயிச்சவங்க யாராவது ரிலீஸ் பண்ணுவாங்களா? அஜய் தாக்கூர் ஆல்ரெடி புனேரி பல்தனுக்கு அசிஸ்டன்ட் கோச்சாக போயிருக்காரு, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்புறம் நிறைய பேர் இவர் வந்தால் நல்லாயிருக்கும், அவர் நல்லா வந்திருக்கும். இதில் வர ஒருத்தர் போட்டிருந்தார், சேரன் அண்ணா வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு, ரிலீஸ் பண்ணதான் கரெக்டுன்னு. அதுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். எப்படி பின்ன தமிழ் தலைவர் நம்பர் 1 டிஃபெண்டிங் டீம்னா ஹோல் டோர்னமெண்ட் காமெண்டேட்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்பர் 1 டிஃபெண்டர் அவார்டு இவர் நிதிஷ்குமார் தான் கிடச்சது. அதுக்கும் அவர் ஒரு பதில் சொன்னார், போட்டிருந்தார். அப்படி இல்லை சார், மன்பிரீத்தும் தான் ரைடரு, ஜெயிக்கலையா டிஃபென்ஸை வச்சு, அதனால டிஃபென்ஸை ரைடு பண்ணணும் நீங்கள். அவருக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், எல்லாரும் சச்சின் டெண்டுல்கர் ஆகிட முடியாது, விராட் கோலி ஆகிட முடியாது, எல்லாருமே வந்து மன்பிரீத் சிங் ஆகிட முடியாது. ஒரு மரடோனா தான் ஃபுட்பால்னா, ஒரு ரஜினி தான் சூப்பர் ஸ்டார், அந்த மாதிரி தான். ஸோ 5 பேரில் வேறு விதமாக இருக்கு இல்லையா, அதனால எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை சேரன் அண்ணா ரிலீஸ் பண்ணது not fair. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பலியானுக்கு வருவோம். ஸோ அதனால் இந்த சேனலில் போட்டாங்க, சேனல் பேரெல்லாம் வேறு போட்டீங்க, நான்லாம் எடுத்துட்டேன். நான் the thing is, விஷயம் வந்தால் சரக்கு மிஞ்சினா சந்தைக்கு வந்து தான் ஆகணும், கத்திரிக்காய் மிஞ்சினா சந்தைக்கு வந்தால் ஆகணும்னு ஒரு பழமொழியாக இருக்குது. அஃபிஷியல் நியூஸ் வந்தால் நம்புங்க. உங்களையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஐயோ வந்துட்டாருமே நீங்கள் சொல்லிட்டு என்ன போட்டு திட்டி ஏன் நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, மறைக்கிறீங்க. நான் எதுக்கு மறைக்க போறேன்? நான் எப்போதுமே அத்தன்டிக் நியூஸ் தான் சொல்லுவோம். 100 டைம்ஸ் நான் சொல்லியிருக்கேன். நான் வியூஸ் வேணுன்றதா குத்து மதிப்பாலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவரு சொன்னார், இவரு சொன்னார், அந்த இடத்துல போட்டார், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கவுண்ட் டவுன் போட்டாங்க. தமிழ் தலைவர் சொன்னாங்களா சொல்லுங்கள். சொன்ன அடுத்த 5வது நிமிஷம் என்னோடய வீடியோ வரும். அதே மாதிரி தான் நேற்று சேரன் அண்ணா ரிலீஸ் பண்ணாங்கன்னும் போது உடனே வீடியோ போட்டேன். இவ்வளோ ஆஃபீஸ் வேலையில் இருந்தேன், டக்குன்னு அதை நிறுத்திட்டு மீட்டிங்கை கட் பண்ணிட்டு வந்து வீடியோ போட்டேன். அது மாதிரி நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணீங்க, சூப்பர் சார், உடனே ஃபேன்ஸுக்காக நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்கன்னு. ஸோ இப்போ நான் சொல்கிறேன், இந்த மோமெண்ட் வரைக்கும் கன்ஃபர்மேஷன் இல்லை. வரலாம், வராமல் போகலாம். அதுக்காக நீங்கள் மண்டை போட்டு உடச்சிக்கிட்டு வீக்கெண்டை ஸ்பாயில் பண்ணிட்டு இப்போ பிக் பாஸ் எல்லாம் வரப்போது நாளைக்கு. டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. டோர்னமெண்ட் ஆரம்பிக்க 6 மாதம் இருக்குது. உடனெல்லாம் போட்டு மண்டை போட்டு குழப்பிக்கூடாது இல்லையா? நான் எப்போதுமே ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டோம். அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் வந்தால் we will speak, அது வரைக்கும் நான் பேச மாட்டோம். இது ஒரு கிளாரிஃபிகேஷனாக தான் கொடுக்குறேன். அதுவும் என்ன நிறைய பேர் திட்டினீங்க, அதுக்காக தான் இதை கொடுக்குறேன். இதை மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் வரலாம், அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரலாம். தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கே தெரியாமல் நிறையா யூடியூப் சேனலுக்கு தெரிஞ்சிருக்கலாம், I don't know இல்லையா? தலைவர் தெரிஞ்சு அடுத்தது அவங்க போட போகிறாங்க. அஃபிஷியல் நியூஸ் வர வரைக்கும் பார்ப்போம். இதில் வேறு இன்னொரு நேயர் எனக்கு போட்டிருந்தாரு, 2 டைம் அவர் வந்து கோச்சாக இருந்தாராமே அப்படின்னு. 2 டைமாக கோச்சாக இருந்தால் ஒரு 50 பேர் சொல்லுவார் 2 டைமாக கோச்சாக இருந்தது. 2 கூட அவங்க சொல்லியிருக்கலாம், நேரம் சொல்லலைல்ல. மேபி நெகோசியேஷன் நடந்திருக்கலாம், டிஸ்கஷன் நடந்திருக்கலாம், யாராவது எட்டி பார்த்து கேட்டு வந்து வீடியோ போட்டிருக்கலாம். I don't know. So friends, fans, viewers, subscribers, and எப்போ உங்களுக்கு அஃபிஷியலாக நீங்கள் எல்லாருமே ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லலாம் இருக்கீங்க, இன்ஸ்டாலெல்லாம் இல்லையா? ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, அதில் வந்துடும். வந்து அடுத்த 1 ஹவருக்குள்ளே என்னோடய வீடியோ வரும். இப்போதைக்கு Sanjeev Baliyan is not with Tamil Thalaivas, அவ்வளோதான் நான் அடித்து அனைத்தரமாக சொல்ல முடியும். ரைட், வந்த உடனே நான் வீடியோ போடுறேன். அடுத்த 5 நிமிஷத்துலேயும் வரலாம், 5 நாள் கழிச்சு வரலாம், வராமையும் போகலாம், வேறு யாராவது கூட வரலாம். அந்த கிளாரிஃபிகேஷனுக்கு தான். அதை ரிலாக்ஸாக இருங்க, கூலாக இருங்க. ஓகே, டோர்னமெண்ட் இன்னும் இருக்குது 10 மாதம், பார்க்கலாம் பொறுமையாக. இதுதான் அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுங்கள். பொறுப்பாக லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.